சரி, கடைசியாக கேட்குறோம், பொறுத்தால் என்ன விலை?
பொறுத்தாளா பச்சை மிளகாய் கொழும்பு சட்டக்கல்வியில் படிக்கிறேன், படித்து வந்திருக்கிறேன்.
ஓ
ஓ என்ன
ம் இது உடனே போகாதம்மா. அம்மா வணக்கம். உங்களுக்கு தெரியும் செவ்வாழை வந்து இப்போ எவ்வளோ டிமாண்டாக போகுதுண்டு. ஆனால் இந்த செவ்வாழை இந்த விலை வந்து என்ன மாதிரி மாம்பழங்கள் இப்போ விலை போகுது என்னண்டா, நாங்கள் வந்து நாங்கள் வந்து பெரும்பான்மை வந்து எங்களோட கதைக்கலையா. ஏன்னா ஒரு சிலர் வந்து
ஆமாண்டு நீங்கள் பிறக்க இல்லை, வெயிலுக்கு மழைக்கு இதுதான் போட்டு இருக்கிறது.
ஆ இந்த தொப்பி தாய் தமிழ் வணக்கம்.
ஓ.
என்ன காணொலி பார்க்க போறீங்கன்னா, இந்த புயலால் வந்து புயல் மழை வெள்ளங்களால் வந்து மரக்கறி வந்து சரியான உச்ச விலையை தொற்று இருக்குது. மரக்கறி மட்டும் இல்லை, கணக்க விவசாயிகளும் பாதிக்கப்பட்டிருக்கணும். அதைத்தான் நீங்கள் இந்த காணொலியில் பார்க்க போறீங்க. இப்படி வீடியோ வீடியோ ஃபுல்லாக பாருங்க. பார்க்குற போகிறதுக்கு மேலே சேனலுக்கு புதுசாக மறக்க உங்க ஆதரவு நம்புறேன். இப்படியே காணொலியை தொடர்ந்து பாருங்க. மரக்கறி என்ன விலையை போகுதுண்டு உங்களை விலையிலெல்லாம் சொல்லணும். அப்படி ஒரு கடும் விலை போனால் இருபது ரூபா விற்றதெல்லாம் இப்போ என்ன விலை விற்குதுன்னு பாருங்க. நூறு மடங்கெல்லாம் விற்கிற மாதிரி கிடக்குது. இப்படி காணொலியை தொடர்ந்து பார்த்துக்கொண்டு என்னண்டா இப்போ ஏன் இந்த வீடியோ காட்டுறேன்டா, நீங்கள் இதை ஸ்கிப் பண்ண ஃபுல்லாக பாருங்கோ. அங்கே நான் என்ன கட்டம் காட்ட போகிறேன்னு உங்களுக்கு தெரியும். இதில் பாருங்க, முழுவதுமே இந்த வெள்ளத்தால் முழு நெல்லுமே அழிஞ்சு போய் கிடக்குது. அப்படி அடுத்த காணிங்க பாருங்க, அந்த காணிக்கு நெல்லே இல்லை. அதே மாதிரி அங்காள காணிகளுக்கு நெல் இல்லை. இப்படியே காணொலியை ஃபுல்லாக பார்த்து கொண்டிருங்கோ. உங்களுக்கு அங்கே போயிட்டு என்னதை காட்டுறோமே, இந்த வீடியோ உங்களுக்கு இப்போ காட்டினான்றது தெரியும். இப்படியே காணொலியை தொடர்ந்து பார்ப்போம். எப்படி இருக்குன்னு பாருங்க. கிட்டத்தட்ட ஒரு பத்து வயல் அழிஞ்சா ஒரு இருபது வயலுக்கு அழும்பி இருக்குது நெல். பார்க்கவே நெல் இங்கே பச்சை பசைன்னு பார்க்கவே ஆசையாக இருக்குது. ஆனால் அதே மாதிரி மற்ற காணிகள் அழிஞ்சு இருக்குது. ஐயா வணக்கம்.
வணக்கம்.
எப்படி இருக்குது மழை, என்ன சொல்லுது?
மழை தொடர்ந்து இருக்கு. மழை
ஓ என்னம்மா வாழைக்குள்ள வியாபாரங்கள் போகுது?
வாழைக்குலை வியாபாரங்கள் எல்லாம் இந்த வெள்ளம் எல்லாம் அள்ளி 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 வெள்ளங்கள் எல்லாம் வந்து கூறுது. இது சந்தை இல்லை, இது சந்தை இல்லை, இது வேறு ஏதோ இடம்.
ஓ அப்போ
வேறங்க இது சந்தை மாதிரி கிடக்குது.
ஓ
சரியா? பாலக்குலையிலெல்லாம் விலை குறைஞ்சிட்டு தம்பி, விலை குறைஞ்சிட்டு மழைக்கு
குறைஞ்சிட்டோ
என்ன என்ன விலை போகுது ஐயா இப்போ?
சனம் தின்னாது.
இதர என்ன விலை போகுது குலை
இதே இதர தம்பி முப்பத்தஞ்சு ரூபா.
கிலோ? என்ன
கிலோ?
ஓ கதலி இருபது ரூபா, செவ்வாழை இருநூறுவா,
கதலி செவ்வாழை அது அந்த கவண்டிஷன் இல்லாமல் இருக்கா? அதெல்லாம் இருக்கா?
செவண்டி முப்பது நாற்பது செவண்டி.
இது பச்சை நாடா?
பச்சை நாடா இதைத்தான் சொல்கிறேன், செவண்டியை தான் பச்சை நாடான்னு சொல்கிறேன்.
ஆஹா சரி சரி. அது எவ்வளோ போகுது?
முப்பது ரூபா.
முப்பது ரூபா போகுதோ?
பின்னி அதை யார் தின்ற? இங்கே யார் சாப்பிடுவீங்க? இங்கே இது இது இதுகளுக்கு
என்ன இப்படி போகுது விலை குறைஞ்சி நூற்றி ஐம்பது ரூபா இருநூறுவான்னு போய் கொண்டு வந்துச்சு.
செவண்டி அப்படி அப்படி இங்கே போவா இருபத்தஞ்சி முப்பது ரூபா தான் செவண்டி. மற்றது வேறு சொல்ல
தான் விலை கூடி இருக்கு. வாழைப்பழங்கள் எல்லாம் குழஞ்சிட்டேன்னு.
வாழைப்பழத்துக்கு விலை விலை கூடாது. வாழையெல்லாம் இப்போ காற்றுக்கெல்லாம் அடித்து முறிச்செல்லாம் போட்டு முதல்ல முறிச்சு போடு, முறிச்சு தள்ளி போடு.
வெள்ளத்தால் முறிஞ்சிரும் என்ன?
அதான் அப்படின்னா விலை கூட தானே, குறையாதே.
இது வேற. இப்போ தைப்பொங்கல் மட்டும் வரும் தம்பி. தைப்பொங்கல் மட்டும் இந்த முறிஞ்சதுகளெல்லாம் விட்டு விட்டு கஷ்டம் தானே, தோட்டக்காரருக்கு கஷ்டம் தம்பி. அப்போ அப்படியே பாருனது அப்படியே விட்டுட்டு பிறகு பிறகு தேவையான நேரம் வெட்டி கொண்டு வருவாங்க. பின்ன உடனே வெட்டி கொண்டு வந்து இங்கே அள்ளி சந்தையை பெற பெறப்பிறாங்க.
ஆ சரி,
ஆடுகள் மாடுகளுக்கும் வெட்டி கொடுக்குறதா
இங்கே குறைஞ்சா ஒன்றும் செய்யல. என்னம்மா ஐயா, முதல் மா வியாபாரம் நடக்குதோ இல்லாட்டி டல்லோ?
டல்லுக்கு மேலே டல். சரி, மண்டடி கும்பிட்டு தான் கொடுக்கணும் மழை.
அது சரி,
ஐயா நான் வேண்டி விற்கிறீங்களா? ஃபுல்லாக வேண்டி விற்கிறதா?
இப்போ தோட்டக்காரர்கிட்ட வாங்கி விற்கிறார், பழுக்க போட்டு விற்கிறது
ஆ ஆ ஆ
விவசாய சந்தை.
ஆ ஓகே ஓகே. ஆ
நாங்கள் நாங்கள் தம்பி வந்து இருபத்தி ரெண்டு வருஷம் இருபத்தி மூணு வருஷமாக போச்சு. இப்போ கடைக்கு கடையை ஒன்று தர சொல்லி எழுதி கொடுத்தேன். அது அவர் சொன்ன கேன்சல் பண்ணியாச்சுன்னு. நான் சொன்னேன் இங்கே மகரகமாக அனுப்ப சொல்லி அந்த அப்ளிகேஷன் கேன்சர்ண்டா அதுதானே அங்கே போட்டு தானே பார்க்கணும். என்ன தம்பி இருபத்தி ரெண்டு வருஷம் இல்லை வந்தவைக்கு கடைகளில் முந்தினாத்து வந்தவைக்கெல்லாம் கடைகள் கொடுத்துட்டு
ம் ம் ம்
அது சரி.
ஆ ஆ ரெண்டு வருஷம் மூணு வருஷம் இதுக்குள்ள வந்து விராதி போட்டு மற்றது காசை கட்டி காசை கட்டி அவங்க வந்துடுறாங்க. எங்கள்கிட்ட காசு இல்லை, எங்களை என்ன காசு இல்லை, நாங்களே என்ன செய்கிறோம்?
இல்லை மேடம் வந்து இந்த வாழைக்குள்ள சந்தை வந்து நல்லா பின்னுக்கு இருக்கல்லோ, தேடி ஆக்கள் வாராங்களா அவங்கள்ட்ட?
ஓ
ஓ, இது தெரியும் தான் இதுக்கு இருக்கிறது.
எங்களுக்கு என்ன, எங்களே எல்லாம் கன பேர் வருவாங்க தேடி கொடுக்குறது.
ஆ ஆ
அப்போ
ஐயா வீட்டை வாழைத்தோட்டம் வச்சுக்கிறீங்களோ?
சரி, நான் வாழை தோட்டம் செய்கிறேன்.
அதெல்லாம் கஷ்டம்.
எனக்கு ரெண்டு பையங்கள், ரெண்டு பேரும் உத்தியோகமாக இருக்கிறாங்க.
ஆ
ஆ நல்லது.
ஓ ஒருவர் விதானியாக இருக்கிறார், ஒருவர் அட்வொகேட் லோயர், கிரிமினல் லோயர்.
ஆ ஆ ஆ.
ஆ.
என்னடா வீடியோவை ஸ்கிப் பண்ணா பாருங்கோ, மரக்கறிகள் என்ன விலைன்னு உங்களுக்கு தெரியும். வீடியோ தொடர்ந்து பாருங்கோ. என்னடா இந்த வாழைக்குலையை பாருங்கோ, எல்லாரும் வந்து குலக்கணக்கெலாம் ஏற்றி அப்படியே குலையாக கொண்டு போகிறவேல். ஆனால் இங்கே வந்து இப்படி இந்த வெட்டி வெட்டி அடிக்கணும். என்னதுக்கான இப்படி வெட்டி வெட்டி அடிக்கணும்ன்றாலும் கொஸ்டலுக்கும் ஹாஸ்பிட்டலுக்கும் கொண்டு போயிடுமா, அதால் வந்து ஆக இதாக அடுக்கலான்னு பாருங்க. இப்படி அந்த வெட்டி வெட்டி அடுக்கி அடுக்கி கொண்டு போயிடணும் இப்படி. என்னண்டா இதர வாழைக்குள்ள தெரியும் தானே, இதர வாழை என்ன உங்களுக்கு தெரியும். செவ்வாழை வந்து இப்போ எவ்வளோ டிமாண்டாக போகுதுண்டு. ஆனால் இந்த செவ்வாழை இந்த விலை வந்து கணக்க விலை இல்லை, ஒரு இருநூற்றம்பது ரூபா கிலோ.
இந்த வாழைக்குலையின் உருவங்களை பார்த்தா அப்படி நான் முப்பது கிலோ நாற்பது கிலோ வருமென்று பார்த்தா, ஆனால் கடைசியாக போய் பார்த்தா தான் தெரியும் அது பதினேழு கிலோவா. நான் நினைச்சேன் இது நம்பர்கள் போட்டு மார்க் பண்ணி வச்சிருக்கீங்கன்னா மாறுபடாமல் இருக்க எடுக்கிறதுக்கு கண்டு ஒரு ஆள் எடுக்க அவருக்கு ஒன்றுலேருந்து போட்டாண்டு. நான் அப்படி இல்லை, இதில் அந்த பத்து ஒன்பது அப்படின்னு கிலோ போட்டு கிடைக்கிறமா அவன் கொப்பியில் வந்து அதை மார்க் பண்ணுறதுக்காக.
கொழும்பு சட்டக்கல்லூரியில் படிச்சிருக்கேன், படித்து வந்திருக்கிறேன். ஓ என்ன நாங்கள் என்ன குறைஞ்ச இதே வியாபாரம் என்னது ஜி நாங்கள் சும்மா நாங்கள் சும்மா நாங்கள் சும்மா இந்த ஒரு பொழுதுபோக்கு மாதிரி செய்கிறதோடைய என்ன மற்றும்படி இது உழைச்சி கொண்டு வீட்டை இதென்ன வேணும் சீவிக்க வேணுமென்று இல்லை.
அப்புறம் ஐயா பெரிய கைதான் ஊருக்கியா? ஐயா பெரிய கைதான் ஊருக்கு. அப்போ
வாழைக்குலை விற்று தான் படிப்பிக்க பின்ன என்ன களவெடுத்தே படிப்பிக்க என்னடா?
ம் இது உடனே போகாதம்மா.
இது அங்கே போகும். இப்போ
அம்மா வணக்கம்.
எப்படி ஒரு கிழமை என்றாலும் வணக்கம், ஒரு கிழமை என்றாலும் சரி.
ஓ சரி அம்மா, எத்தனை வருஷமா வியாபாரம் செய்கிறீங்கள்?
அந்த நான் இப்போ முப்பத்தஞ்சு வருஷம், முப்பது முப்பத்தி
கீரைகள் மட்டும் தான் வியாபாரம் செய்கிறீங்கள். கீரை என்ன விலை இப்போ மறிஞ்சிட்டோ குறைஞ்சோ கூடிட்டோ?
இப்போ குறைஞ்சும் கூடும்.
ஓ இப்போ என்ன விலை போகுது?
நூறுரூவாய்க்கு எடுத்தேன் நான், நூற்றி இருபது நூற்றி முப்பது விற்கிறோம்.
ஓ
விற்றா தானே ஐயா கட்டும் எங்களுக்கு.
ஆ
இது ஐயா
அது எப்படி வெள்ளிக்கிழமை இன்றைக்கிழமை வித்தா சரி, இல்லாட்டி ஒன்றும் செய்யல.
ஓ இல்லாட்டி நாளைக்கு சரி.
அது
இங்கே இப்போ அவ நூறுரூவாய்க்கு எடுத்தவ நூறுரூவாய்க்கு கொண்டாண்டுட்டு போயினா பெரிய ஐயா.
அது சரி. இது வெள்ளரு
வெள்ளார கட்டு நானூறு முந்நூறு முந்நூற்றி ஐம்பது ரூபாய்க்கு எடுக்க அஞ்சு பிடி அஞ்சு.
ஆ ஒரு கட்டு அம்மா அதில் அவ்வளோதுக்கு வெள்ளை விலை வந்துட்டோ?
ஓ அது வராமல் வெள்ளம் ஒட்டு.
ஓ ஓ அழியிறமோ வெள்ளத்துக்கு.
ஓ பாம்பெல்லாம் போவாங்க கரை வழிய இப்போ இப்போ கொண்டு வந்து ஒரு பதினஞ்சு ரூபா தான் இது விற்கிறோம்.
ஆ இது அகத்தி
அகத்தி மூன்று ரூபா நாலு ரூபா தான்.
ஒரு
இப்படி நாங்கள் விற்கிறோம் நாற்பது ரூபாய், எடுக்கிறோம் முப்பது ரூபாய்.
ஆ அப்படி எடுக்கிறீங்க. பொன்னாங்கண்ணி
பொன்னாங்கானி நூறுரூவா
நூறுரூவா கொடுக்குறீங்க,
இல்லை வேண்டுறோம்.
வேண்டுறீங்க.
அதுவும் விலை ஐயா. இப்போ மற்ற நேரம் ஐம்பது அறுபது இவ்வளோ தான் சாப்பிடுவோம்.
ஆ
நீங்கள் எல்லாத்தையும்
சரி அம்மா, சந்தோஷம் கதைச்சது.
ஏன்
சந்தோஷம் என்னண்டா தெரியுமா? ஆனால்.
என்னய்யா?
தோட்டத்தில் பதினெட்டு வயதில் அறுபத்தொன்பதாம் ஆண்டு நீங்கள் பிறக்க இல்லை.
ஆ
வெயிலுக்கு மழைக்கு இதுதான் போட்டிருக்கிறது.
இந்த தொப்பி
ஓ எஞ்சான் உடம்புக்கு சிரசை பிரதானம்.
அப்போ உப்பா இதையும் போட்டுக்கொண்டு இருக்கிறீங்க.
ஓ இப்போ கொஞ்சம் இது செய்து போடுறோம்.
இல்லை வெறும் இதை மட்டும்தானோ?
என்ன இல்லை ஐயா இது?
இது வாழையிலேயே சருகை சுற்றி கட்டி போட்டு
ஆ
ஆ
அதை இங்கே மேலே மடித்து கட்டிட்டு தண்ணி போகாமல் போ தண்ணி போகாது போகாது.
தண்ணி போகவே போகாது ஐயா.
இந்த மலைக்குள்ள வெள்ளம் போட்டேன்
ஆ
மேலே குரோட்டனிலே செருகி கிடக்கு, வாழைச்சருகு கிழியாமல்.
ஆ
ஆ ஆ
ம்
முழுக்க அந்த இது கயிறும் அந்த இதால தான் கட்டி வச்சுருக்கேன் நேரால,
ஆ வாழை நார்.
வாழை நேரம்
வாழை நேரால.
இயற்கையோட கொஞ்சம் இணைய வேணும்.
அதுக்காக
விசித்திரம் விந்த வினோதம், இதுக்கு வியூகம் வேணும்.
அதுதானே என்ன?
சரி ஐயா, நன்றி. ஐயா வணக்கம். என்ன விலையில் இப்போ மரக்கறிகள் போகுது? ஆ எவ்வளோ கத்திரிக்காய்? இது தக்காளி பழம் முந்நூற்றம்பது. இது பைத்த பாக இஞ்சி, இது வெங்காயம் பெரிய வெங்காயம், கோவா, இது லீச், இது கேரட். என்ன இருநூற்றம்பது இருக்குது? போன முறை ரெண்டாயிரம் மூவாயிரம் மட்டும் போச்சுது. சரி, கடைசியாக கேட்குறோம், பொறுத்தால் என்ன விலை? ஓ ஓ எவ்வளவு? ஆயிரத்தி இருநூறு. காலம் ஆயிரம் ரூபா. என்னதுக்கு திடீர்னு பச்சை மிளகாய்க்கு இந்த விலை ஏறுனது? மழை தான் இவ்வளவு காரணம். சரி, அப்போ முந்தினாத்துல என்ன விலை இப்போ போனது? எண்ணூறுரூவா. போஞ்சி எவ்வளோ போகுது? சரி அண்ணா, நன்றி. ஏன் காலேஜ் அதுக்கு? அண்ணே சின்ன வெங்காயம் என்ன இல்லை அண்ணே? சின்ன வெங்காயம், சின்ன வெங்காயம்.
நானூறு.
இது உள்ளி,
உள்ளி அஞ்சூற்றி ஐம்பது.
இது தேசிக்காய்,
தேசிக்கு அறுநூறுவா கிலோ.
இது கருணக்கிழங்கு
கருணக்கிழங்கு எண்பது ரூபா கிலோ.
எண்பது ரூபா.
அது ராசவள்ளி.
ஆ ராசவள்ளி. இது கக்கரிக்காய்,
வெக்கரிக்காய் நூறுரூவா கிலோ.
கக்கரிக்காய் நூறுரூவா. இது பைத்தங்காய்
பைத்தங்காய் கிலோ நானூறு.
எவ்வளோ அண்ணா பச்சை மிளகாய்?
நூறுரூவா நூற்றி ஐம்பது.
இது கறி மிளகாய்?
கரம்பளை எண்ணூறுரூவா.
ஆ ரெண்டும் கிட்டத்தட்ட ஒரே மாதிரி தான் நிற்கிறேன் விலை. ஏன் என்ன இந்த முறை ஏன் என்ன இந்த முறை கரெக்டுக்கு விலை குறைவு? ஆ போன முறை இல்லை மாறிக்க கரெக்ட் ரெண்டாயிரம் ரூபா ரெண்டாயிரத்தி அஞ்சு ரூபா போச்சு. இந்த முறை விலை குறைவு சரியான? ஏன் கரெக்ட் இந்த முறை விலை இப்படி குறைவாக போனது? உங்க உங்க என்னண்டா எல்லாரும் வந்து கதைக்க வெக்கப்படினமா வேண்டாம். சில பேர் வந்து எடுத்துட்டு இங்கே சரியான விலை கூடன்னு சொல்லி போட்டதால வந்து தாங்கள் இப்போ ஒருத்தங்க பெருசாக வீடியோக்கள் கொடுக்குற இல்லைன்றபடி சொல்லினோம். இப்படியே பாருங்க, இதில் கத்தரிக்காய் கிடக்குது. கத்தரிக்காய் அவர்கிட்ட என்ன விலைன்னு கேட்டு பார்ப்போம். போயிட்டு அவர் கதைக்கிறாருன்னு தெரியாது, கேட்டு பார்ப்போம். ஐயா வணக்கம்.
ஆ ஆ
என்ன இப்படி மரக்கறி சரியான விலையாக இருக்கு இப்போ எல்லா இடமும்?
ஓ எல்லாம் இப்போ வெட்டுப்பாடு தான்.
ஓ இப்போ என்ன விலை உங்கள்ட மரவள்ளிக்கிழங்கு?
நூற்றி அறுபது ரூபா விற்கிறோம்.
நூற்றி பரவாயில்ல தானே விலை நூற்றி அறுபது.
அறுபது. ஆ
ஆனால் எல்லா இடம் மரக்கறி அழுகிட்டுது, மரவள்ளிக்கிழங்கு அழுகி போய் கிடக்குதா. நூற்றி அறுபது ரூபா விற்கிறது பரவாயில்லை.
ஆ
இது ஏன் பச்சை மிளகாய் எல்லாம் இப்படி விலை போகுது?
இல்லை, மழைக்கு
ஆனால் கரெக்ட் போன முறை ரெண்டாயிரம் விற்றாது, இந்த முறை பரவாயில்ல முந்நூறுரூவா விற்கிது. மரக்கறி இருக்க இதுலையோ? ஏன் நீங்கள் இப்போ மற்ற மரக்கறிகள் இன்னும் போடையில
பூசணிக்காய் இருந்தது
எல்லாம் வித்தாச்சு. மர
ஐயா ம் ஐயா எவ்வளோ நாள் செஞ்சீங்க வியாபாரம்? வியாபாரம் வந்து எவ்வளோ நாள் செய்கிறீங்க நீங்கள்?
ஐம்பது வருஷம்.
ஐம்பது வருஷம். ஆ ஐயா பேர் என்ன?
பத்து நாள்.
பத்மநாத்.
சரி ஐயா, நன்றி காலேஜ். அதுக்கு
இது பொன்னாங்கண்ணி
பொன்னானி நூறு.
இந்த வேறு வெள்ளாறு
எல்லாரும் எண்பது ரூபா. அந்த கங்கு நூறு ரூபா.
அது வெள்ளார இல்லை, அது இது
கங்கு கங்கு
என்ன வேலை தங் என்னது?
கங்கொன் கீரை, கங்கொன் கீரை இது.
ஆ என்னம்மா தங்க வெள்ளாரே இல்லையா?
கங்கு நூறு ரூபா. எல்லாரும் முடிஞ்சு எண்பது.
ஆ ஆ
இதே என்ன விலை? என்ன சண்டியில் முப்பது ரூபா.
தண்ணியில் அது முப்பது ரூபா.
கீரை என்ன விலை குறைஞ்சிட்டா கூடிட்டோம் இப்போ?
கீரை விலை கூட.
கூட.
ஆமாம், இந்த வெள்ளத்தால் வந்து என்ன மாதிரி மரக்கறிக்குள்ள கூடியிருக்கா? பெங்கால் வெள்ளமாக தானே?
வெள்ளத்தால வெள்ளத்துக்கு முதல் இது முப்பது ரூபாய்க்கு வாரது. நாங்கள் ஐம்பது விற்கிறோம்.
ஆ ஆ
ஐம்பது நாற்பது, இப்போ எண்பதுக்கு வருது, நூறு விற்கிறோம்.
சரி சரி சரி. ஆ
சரியம்மா, நன்றி.
பொன்னாங்கானி முதல் எண்பதுக்கு வந்தது பொன்னாங்கானி இப்போ நூறுக்கு வருது. நாங்கள் நூற்றி பத்து நூற்றி இருபது விற்கிறோம்.
சரியம்மா, சந்தோஷமா உங்களை வியாபாரத்தை செய்யுங்கோ.
இந்த சும்மா சாம்பிராணி சாம்பிராணி குடிக்க
இதுதானா
ஆமாம்,
தெரியாது.
இதானா புகை போட்டு பழுக்க வைக்கிற பட்டி. இதுக்கே வந்து சந்தனக்குச்சியில் கொளுத்தி வச்சுட்டு பழங்களை அடுக்கி விட்டுட்டு போட்டுவிட்டா சரியா அது பழுத்துருமா. இதான் பழுக்கிற வைக்க பட்டி.
வெள்ளமாக தானே?
வெள்ளம் வந்ததானே, வெள்ளத்துக்கு எல்லாம் நீந்துறோம் பிள்ளைய குட்டிகளோட.
ஆ
என்ன மாதிரி மாம்பழங்கள் இப்போ விலை போகுது?
மாம்பழங்கள் இப்போ மலிவு.
எவ்வளோ கருத்த குழம்பு போகுது?
கத்த குழம்பு கிலோ இருநூறுவா.
கிலோ கணக்கெலாம் இப்போ இல்லை வந்துட்டு கிலோவுக்கு வந்துட்டு மறுபடி.
கிலோ கணக்கா தந்துருக்கலாம், கே கணக்கா விற்கலாம்.
ஓ
கே கணக்கா விற்க ஒரு பழத்தில் இருபது ரூபா முப்பது ரூபா வச்சு உழைச்ச நாங்களும் இப்போ கிலோ கணக்கில் ஒரு கிலோ இல்லை இருபது ரூபா தானே வைக்கிறோம்.
ஆ வேண்டி நம்ம கிலோ வேண்டாலும்.
கிலோவா வாங்கினோம் தானே.
அப்போ ஏன் இவ்வளவு பிலாப்பழமும் வியாபாரம் ஆகுது இல்லை? இவ்வளோ அழுகி எறிஞ்சிடாக்கு.
ரோடு ரோடு ரோட்டா நீட்டுக்கு கடை கிடக்குங்க, சந்தைக்குள்ள வரினம் இல்லை, அந்த நஷ்டம்தான்.
ஆ எவ்வளோ இப்போ பிலாப்பழம் போகுது இப்போ?
பழம் இப்போ அஞ்சூறு அறநூறுவா போகுது. ரெண்டாயிரம் மூவாயிரம் ரூபா விற்றது இப்போ அஞ்சூறுரூவா போகுது.
அஞ்சூறுவா. இந்த அக்கா சொல்கிறத பாருங்க, கொஞ்சம் பாருங்க, பிலாப்பழம் ஃபுல்லாக இன்னும் நிலைமையில இருக்காண்டு இவ்வளோ மினி எறிய வேண்டியதுதான். இந்த மழையால் அவை என்ன வியாபாரம் அப்படியே போய் இங்கே பாருங்க ஃபுல்லாகவே வந்து எறிஞ்ச வச்சு மக்கள்.
ஒன்றரை லட்சம் ரூபா மாங்காய்க்கு அழிஞ்சி எல்லாம் நீந்தி வீட்டுலேயும் எடுத்து தானே வைக்கிறோம். நாங்கள் வீட்டில் இருந்த மாங்காய் அடிச்சு வியாபாரம் தானே எல்லாம் வெள்ளம் ஃபுல்லாக வீடு ஃபுல்லாக வெள்ளம் வெள்ளம் நீந்தி இப்போ வேறு இடத்துல இருந்துட்டு தான் வந்துருக்கிறோம். நாங்கள் மானி கவுடி. ஓ வீடு ஃபுல்லாக வெள்ளம் தான். ஓ திடீரெண்டு விடிய ஒழும்பேக்கா பிராந்தையில நின்றது டப்பாண்டு வீட்டுக்கு ஏறிட்டு. சின்ன வீடு தானே எங்கடையும், வீட்டு திட்டம் தெரியல. அப்போ சின்ன வீடு தானே, அப்படியே ஃபுல்லாக ஏறிட்டுது.
இது மாதுளம்பழங்கள் இப்போ என்ன போகுது?
மாதுளம்பழங்கள் இது மூன்றாயிரம்.
ஓ இது ஆப்பிள்
ஆப்பிள் வந்து இருநூறுவா முடியுது.
இருநூறுவா உண்டு.
ம் அன்னாசி கிலோ நானூறுரூவா.
அன்னாசி ரேஞ்ச்
ஆரஞ்சு இருநூறு.
அம்பலம் அது அம்பலம் என்ன விலை?
ஓ அம்பலை அம்பலை கிலோ முந்நூறு.
பிளாட்டு
பிளாட்டும் கிலோ முந்நூறுரூவா.
சரி.
விளாட்டும் கிலோ முந்நூறுரூவா. அப்போ இந்த மாதிரி பெரும் அழிவை த- சந்திச்சிருக்கிறீங்க.
வெறும் மலிவு போடச்ச பிள்ளைகளுக்கு உடுப்பு இல்லை, சப்பாத்தி இல்லை, செருப்பு இல்லை, சட்டை இல்லை, சாமான் இல்லை, சட்டி பானை இல்லை.
என்னென்னா நாங்கள் வந்து நாங்கள் வந்து பெரும்பான்மை வந்து எங்களோட கதைக்கலையா. மெயினாக ஒரு சிலர் வந்து வீடியோ எடுத்துகிட்டு விலை இங்கே கூடன்னு சொன்ன மாதிரி போட்டதாலேயும் தாங்கள் ஒருத்தரும் கதைக்கலையா. மற்றது அவை இன்னும்னு சொல்லினா ஒரு கடையில் ஒரு விலை, ஒரு இதில் ஒரு விலை. ஏன்டா தாங்கள் ஒவ்வொரு நாளைக்கு எடுக்கிற சாமான விலை என்ன அழுகிற மழைக்கு அழுகிற தன்மை கூடன்றதால ஒவ்வொரு நாளைக்கு ஒவ்வொரு விலை எடுக்கிறன்றதால அவையில் தாங்கள் இப்போ சொல்ல மாட்டினோமா. நீங்கள் தை மாதத்துக்கு பிறகு வாங்க, அப்போ ஆனால் விலையில் சொல்லினோம்னு சொன்னவையல். சரி, வீடியோ பார்த்ததுக்கு நன்றி. அடுத்த காணொலியில் சந்திக்கலாம்.